வணக்கம். இன்றைக்கி வேலை வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் கணுவக்கரையில் வேலை, சத்தியமங்கலம் டு கோயம்புத்தூர் ரோட்டில். இது வந்து நம்ம போட்டு கொடுத்த சோலார் தான். போர் ஆழம் 900 அடி, 500 அடியில் 3000 watt BLDC மோட்டார் March மாதம் இறக்கி கொடுத்தோம். தெளிவாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தோட்டம் வச்சுருக்காங்க. தோட்டம் ரெடி பண்ணி சேல் பண்ணுறது. சோலார் இங்கே நம்ம ஆல்ரெடி ஃபிட் பண்ணி கொடுத்தோம். நைட்டு வந்து 12 1 மணி ஆயிடுச்சு. ரெண்டு சைட் அன்றைக்கி போனோம், சத்தியமங்கலம் ஒன்று இது ஒன்று. அப்போ வந்து இந்த இடத்துல போட்டிருந்தாங்க. இப்போ வந்து சேல் பண்ணுற லேண்டு இந்த சோலார் போட்டுங்கிற இடத்துல வரதுனால சோலாரை ஷிஃப்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கே நம்ம வண்டி நிற்கிற இடத்துல வந்து ஷிஃப்ட் பண்ணணும். அதனால் ஃபுல்லாகவே எல்லாமே கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கொண்டு வந்து இங்கே ஃபிட் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஆல்ரெடி சொல்லியிருந்தார், ஒரு மாதமாகவே கேட்டுக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சது. அதனால் ஷிஃப்டிங் ஃபுல்லாகவே பண்ண போகிறோம். புது செட்டப் கிடையாது, ஆல்ரெடி போட்ட எக்ஸிஸ்டிங் செட்டப்பே வந்து எடுத்துகிட்டு வந்து போட போகிறோம். இது மொத்தம் 11 ஏக்கர் லேண்டு வயல் இருக்குது. மொகோக்கொனி வச்சுருக்காங்க ஃபுல்லாகவே. நம்ம ஷிஃப்ட் பண்ண இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மொகக்கொனி மறைக்கன்னு சொல்லிட்டு இந்த சின்ன செடியிலே இருக்கும்போதே எடுக்க சொல்லியிருக்கோம். கொஞ்சம் ஃபுல்லாகவே அங்கே இருக்கிற செட்டு வரைக்கும் அதுதான். எல்லாமே வந்து மொகக்கொனி நிறைய விதவிதமான மரப்பயிர்களெல்லாம் வச்சுருக்காங்க. முன்னாடி இருக்கிறது சேல் பண்ணுறதுனால இப்போ பின்னாடி ஷிஃப்ட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் ஸ்ட்ரக்சர் எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. முன்னாடி இருந்தது. இப்போ வந்து இந்த கல் இருக்கிற இடத்த சென்டர் பண்ணி போட போகிறோம். ஒரு 50 அடி தள்ளி இந்த பக்கம் போடுறோம். இந்த வரப்போடு வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணுறாங்க. போர் உள்ளே வந்துடுது. அதுக்கு அந்த பக்கம் இருக்குது ஃப்ளாட் போட்டு சேல் பண்ணுறாங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறோம். இங்கே ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் போடும் போதே இங்கே நைட் ஈவினிங் 5:15 5:30க்கு தான் தண்ணி எடுத்து விட்டு சும்மா சலசலன்னு வந்தது. தண்ணியோட ப்ரெஷர் அப்போ பார்க்கல. பேனல் வந்து இப்போ காங்கிரீட் போடலாம் தண்ணி தேவைன்னு சொல்லி அப்படியே லைனாக பக்கம் வச்சுருக்கோம். இப்போ எடுத்து விட போகிறோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் கீழே வச்சு தண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். காங்கிரீட் ஒர்க்குக்கு குழி தோன்றதுக்கெல்லாம் கல்லுங்க நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. பேனல் முன்னாடி கீழே இறக்கி வச்சுருக்கோம். ஸ்ட்ரக்சர் வந்து ஹைட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 7 அடி ஹைட் இருந்தது. இப்போ வந்து இன்னும் 2.5 அடி ஹைட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க கார் பார்க் பண்ணுற மாதிரி. தண்ணி நல்லா ஒரு 4 அடி தூரத்தில் போய் விழுந்துக்கிட்டு இருக்கு. ஃபோர்ஸாகவே 1.5 டெலிவரி. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது. எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு திரும்பவும் 2.5 அடி ஹைட் இன்க்ரீஸ் பண்ணி காங்கிரீட் போட்டாச்சு. ஃபஸ்ட் டைம் நம்ம போடும்போது ஃபுல்லாக பாறை வந்தது. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா 2.5 அடி வரைக்கும் நல்ல மண். இந்த பக்கம் ஒரு 50 அடி தள்ளி போட்டதுலேயே மண் நல்லா கிளியராக இருக்குது. பேனல் மேலே ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோம். வேலை முடிஞ்சது. டைம் 2:15. மழை வர கண்டிஷன். 1-2 தூரல் வருது. எப்பயுமே வேலை செய்யும் போது வெயிலாக இருக்குது. முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் வந்து டல்லாகிடுது, எல்லாம் மழையே வந்துடுது. 2.5 அடி 2.75 அடி குழி தோண்டி இருக்கும். இந்த வெல்டு வந்து பார்த்தீங்கன்னா 2.75 அடி, 2.75 அடி இந்த வெல்டு ஜாயிண்ட்டு அவ்வளோ கீழே இறக்கியிருக்கோம். ஏன்னா ரொம்ப லூஸ் மண்ணாக போயிடுச்சு. இப்போது மோட்டார் ஓடிட்டுருக்கு. சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலேயுமே RPM 2080 போகுது. 1.7 ஆம்ஸில் தான் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு மோட்ரு. வாட்ஸ் 585 எடுத்துக்கிட்டு இருக்கு. 3000W BLDC motor, 150 metre head, 500 அடியில் இறக்கி கொடுத்துருந்தோம். எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டேக் பண்ணி தண்ணி வந்து மீடியமான ப்ரெஷரில் ஊற்றிக்கிட்டு இருக்கு. 1.7 ஆம்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி தூரத்தில் 1.5 டெலிவரி போய் ஊற்றிட்டு இருக்கு. மொகோகோனி ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் ப்ளஸ் லேபர் இது மட்டும்தான் வாங்கியிருக்கோம். மற்றது எல்லாமே எக்ஸிஸ்டிங் மெட்டீரியல். ப்ளஸ் இந்த கீழே வந்து 2.5 2.5 அடி கால் போட்டிருக்கோம். அது ஒரு 15 கேஜி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரு. மற்றபட்டுக்கு வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் அந்த டேக் ஐட்டம் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இதுக்கு மொத்த செலவு 12,000 ரூபா. வண்டி வாடகை ப்ளஸ் ஃபிட்டிங் சார்ஜஸ் எல்லாமே சேர்ந்து வண்டி வாடகையே வந்து 6 ரூபா வந்துருச்சு நமக்கு. அதுக்கு மேலே ஃபிட்டிங் சார்ஜஸ் 6 ரூபா வாங்கியிருக்கோம் இந்த சில்லற ஐட்டம்லாம் போக. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இதுக்கு வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் மட்டும்தான், எக்ஸ்ட்ரா எதுவும் கிடையாது.